வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம முக்கியமாக எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்தியா எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்குவதற்கான விருப்பம் எங்களுக்கு இல்லை அப்படிங்கிற தகவலை அமெரிக்காவிற்கு தெரிவித்து விட்டார்கள். இதனுடைய சிறப்பம்சத்தை பற்றி தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. நாம் வீடியோக்குள்ளே போவோம். இந்தியா வந்து ட்ரம்ப் அவர்களும் திரு நரேந்திர மோடி அவர்களும் பிப்ரவரி மாதம் அமெரிக்காவில் சந்திச்சப்ப முக்கியமான ஒரு டீலாக வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து சைன் ஆகும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தங்கள் நாட்டினுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் மற்றும் ஜாவ்லின் போன்ற அதிமுக்கியமான ஏவுகணைகளை இந்தியாவுக்கு வந்து நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாரு. இந்தியாவும் ஐந்தாம் தலைமுறை விமானங்களை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஆர்வத்தில் இருந்தாங்க. காரணம் யாருன்னா, சைனாவினுடைய ஜே டுவெண்ட்டி ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுப்பதற்கான டீல் நிறைவடைந்து விட்டது. கூடிய விரைவில் இருவ இருபது விமானங்கள் பாகிஸ்தானுக்கு தர இருக்கிறார்கள். ஸோ நாம் வந்து பாகிஸ்தானை கவுண்டர் பண்ணணும்னா நமக்கு ஒரு தரமான ஐந்தாம் தலைமுறை விமானம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே இந்தியா வந்து ஒரு சர்ச்சில் ஈடுபட்டு இருந்தாங்க, எந்த நாட்டு விமானத்தை நம்ம வாங்கலாம் அப்படின்ட்டு. இதற்கு இடையில இந்தியா இந்தியா வந்து அமெரிக்காவுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு அதுக்கான டீல், அதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் ஈடுபட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல ட்ரம்பினுடைய இந்த ஒரு மோசமான ஒரு அறிவிப்பு இந்தியாவிற்கு இந்தியாவின் மேல இருபத்தஞ்சு சதவீத டேரிஃப் மற்றும் பெனால்டி இது போன்ற இதெல்லாம் அறிவிச்சாரு. அறிவிச்சது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய பொருளாதாரம் வந்து டெட்டு, ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் டெட்டு, நீங்க ரெண்டு பேரும் வந்து உங்களை ரெண்டு பேரையும் பத்தி எங்களுக்கு கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்தியாவை பத்தி மிகவும் ஒரு மோசமான ஒரு விமர்சனத்தை வந்து வச்சதுனால இந்தியா அமெரிக்காவின் மீது மிகப்பெரிய அதிருப்தியில இருந்தாங்க. ஸோ இப்போதான் வந்து இந்தியா அமெரிக்கா கூட லேசா ஒரு நெருங்கிய ஒரு நட்பை வந்து வளர்ப்பதற்கு முற்பட்ட நேரத்துல அமெரிக்கா தனது புத்தியை காமிச்சு தான் எந்த எந்த காலத்திலையும் வந்து ஒரு நண்ப நண்பகமான நண்பன் இல்லை அப்படிங்கிறத மிகவும் தெளிவாக்குனாங்க. இதுல இந்தியா உஷாராயிட்டாங்க. நாம இனி அமெரிக்கானுடைய ஆயுதங்களை நம்பி இருந்து பயன் இல்லை, நாம வந்து எந்த சமயத்திலையும் அமெரிக்கா காலை விடுவோம், காலை வாரி விடுவாங்க அப்படிங்கிறதுனால அமெரிக்காவோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் எங்களுக்கு we are not interested in F thirty five அப்படின்னு சொல்லி தகவலை வந்து அமெரிக்காவுக்கு சமீபத்தில் தெரிவிச்சிட்டாங்க மக்களே. இப்போ இந்தியா வந்து ரஷ்யாவினுடைய எஸ்யூ ஃபிஃப்டி செவன் விமானத்தை இந்தியாவிலேயே தயாரிப்பதற்கு அந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபருக்கெல்லாம் வந்து ரஷ்யா தயாராகிட்டாங்க. ரஷ்யா என்ன சொல்லிட்டாங்கன்னா, எஃப் ஃபிஃப்டி செவனுடைய மன்னிக்கணும் எஸ்யூ ஃபிஃப்டி செவனுடைய இந்த முழு தொழில்நுட்பத்தையும் இந்தியாவுக்கு கொடுத்துருவாங்க. இந்தியாவில் இருக்கிற ஃபேக்ட்ரியில் எஃப் எஸ் ஃபிஃப்டி செவன் வந்து த தயாரிப்பு பணிகள் தொடங்கும் அப்படிங்கிற அளவுக்கான பேச்சுவார்த்தைகள் தற்சமயத்துக்கு போய்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிருவாங்க. ரஷ்யாவுடைய எஃப் ஃபிஃப்டி செவன் வந்து மன்னிக்கணும் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வந்து நமக்கு தயாரிப்பதற்கு ஒரு நம்மள்ட்ட வந்து பேஸ் ஏற்கனவே இருக்கு. நாம வந்து எஸ்யூ எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ வந்து ரஷ்யாவோட தொழில்நுட்பத்தில் இந்தியாவில் தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதே பிளாட்ஃபார்ம்ல அதே ஃபேக்டரியில எஸ்யூ ஃபிஃப்டி செவன் தயாரிப்பதற்கான வேலைகள் வந்து இப்பயே நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்மள்ட்ட அந்த தொழில்நுட்பம் இருந்துச்சுன்னா நாம யார் யாருடைய கட்டுப்பாடுகளுக்கும் வந்து நம்ம அஞ்ச தேவை கிடையாது. நம்ம இந்தியா வந்து ஒரு சுயசார்பா இயங்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஓகே, எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து நமக்கு என்ன என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து அந்த சோர்ஸ் கோடு வந்து இந்தியாவுக்கு தர வந்து அமெரிக்கா இது வரைக்கும் யாருக்கிட்டையும் எந்த நாட்டுக்கிட்டையுமே தரல. ஈவன் அமெரிக்காவுடைய மிக நெருங்கிய நட்பு நாடான ரஷ்யா இஸ்ரேலுக்கு கூட அந்த சோர்ஸ் கோடை கொடுக்கல. அது மட்டும் இல்லாம எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்டை வாங்கினோம்னா நம்மளுடைய இந்திய ஆயுதங்களை அதில் பயன்படுத்த முடியாது. நம்மள்ட்ட இருக்கிற பிரமோஸா இருக்கட்டும், ருத்ராவா இருக்கட்டும், நம்மளுடைய ஹைப்பர்சோனிக் மிசைலா இருக்கட்டும், இது போன்ற மிசைல்ஸை ஆகாஷ்தீரா இருக்கட்டும், அஸ்திராவா இருக்கட்டும், எந்த ஒரு இந்திய ஆயுதங்களையும் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல நாம பயன்படுத்த முடியாது. ஒரு போர் காலங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் மட்டும் இல்லாம அதுல பயன்படுத்தக்கூடிய அனைத்து ஆயுதங்களையும் நாம அமெரிக்கா கிட்ட இருந்து தான் வாங்க முடியும். இவங்க வந்து அமெரிக்கா வந்து எப்படி எந்த சமயத்துல எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நாமளை வந்து கிட்டத்தட்ட நான் சொல்றதையெல்லாம் நீ கேட்டாதான் உனக்கு ஆயுதங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எந்த சமயத்துல வேணாலும் இதற்கான வந்து நம்மளுக்கு வந்து அவங்க ஒத்து ஒத்துழைப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. எந்த சமயத்துல வேணாலும் அவங்க நம்ம நமக்கு ஆயுதங்கள் தர மறுக்கலாம். காரணம் யாருன்னா, சமீபத்துல ட்ரங் ட்ரம்பினுடைய குடும்ப உறுப்பினர்கள் அவங்க வந்து பாகிஸ்தானிய அரசாங்கத்தோட கிரிப்டோ கரன்சி அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கதா மீடியாவில் தகவல் போய்கிட்டு இருக்கு. ஸோ ட்ரம்புக்கு பாகிஸ்தான் மேல அளப்பெரிய ஒரு பாசம் இருக்கு. அதனாலதான் ஆசிம் முனீர் அழைச்சி வந்து அமெரிக்காவில் வந்து விருந்து கொடுத்தார். தற்சமயத்துக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்கா வந்து பாகிஸ்தான்ல எண்ணெய் வளங்களை கண்டுபிடிச்சி நாங்கள் வந்து பெட்ரோலிய உற்பத்தியை வந்து பாகிஸ்தான்ல தொடங்க போறோம். இந்தியா ஒரு காலத்துல பாகிஸ்தான்கிட்ட மண்டிக்கிட்டு பெட்ரோலுக்காக காத்திருக்க நிலைமையெல்லாம் வரும் அப்படிங்கிற அளவுக்கான மோசமான ஒரு வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி இருந்தாரு. ஸோ ட்ரம்பினுடைய அந்த பாகிஸ்தான் பாசம் அதிகமாகிட்டு இருக்கிறதுனால நாம நம்மளுடைய இது வந்து முதல் ஒரு பிரைமரி எனிமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தான். ஒரு போர்க்காலங்கள் ஏற்படுதுன்னா அமெரிக்கா வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்த தடை விதிக்கலாம். எந்த நேரத்தில் எந்த நாட்டுக்கு எதிராக நம்ம பயன்படுத்தினாலும் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அமெரிக்காவுடைய அப்ரூவலுக்கு எதிர்பார்த்துருக்கணும். ஆயுதங்களை வந்து அவங்க கட்டுப்படுத்தலாம். ஸோ ஒரு வாட்டி நம்ம எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கிட்டோம்னா இந்தியர்கள் அமெரிக்காவுக்கு அடிமை சாசனம் எழுதி வச்ச மாதிரி தான். ஸோ அதனால இந்திய அரசாங்கம் மிகுந்த யோசனையில இருந்துச்சு. இப்போ இந்த ட்ரம்பினுடைய இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டாரிஃப்ல இந்தியா ஒரு கிளியர் கட்டான ஒரு முடிவை எடுத்து, நாம அமெரிக்காவுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கலை, எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால இந்த டீலை பத்தி இன்னும் பேச வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுட்டாங்க. பொதுவா வந்து இப்ப வந்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை வந்து சரியா செயல்படலை, இவங்க வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்ட்டு. நாம உலகளாவிய பார்த்தோம் அப்படின்னா ட்ரம்பினுடைய வெளியுறவு கொள்கை தான் வந்து ஃபெயில் ஆயிருக்கு. ட்ரம்ப் வந்து பொதுவா இந்தியா இந்தியர்களையும் சரி இந்தியாவையும் சரி எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு அவருக்கு தெரியல.
பொதுவாகவே இந்தியர்களுக்கு மரியாதை ரொம்ப முக்கியம். இந்தியர்களை எதிர்த்து இது போன்ற தன்னுடைய ட்ரூத் சோசியல்ல பக்கங்கள்ல இது போல வந்து அவர் விமர்சனங்களை செய்துகிட்டு இருந்தா இந்தியா இன்னும் அமெரிக்கா விட்டு மிக தூரத்துக்கு விலகி போகும். ட்ரம்பினுடைய எதிர்கால, அதாவது அமெரிக்காவுடைய எதிர்கால திட்டங்கள் வந்து பலிக்காது. இந்திய பெருங்கடல் பகுதியாக இருந்தாலும் சரி, சவுத் சைனா சீயா இருந்தாலும் சரி, சீனாவையோ ரஷ்யாவையோ ஹேண்டில் பண்ணோம்னா இந்தியாவை வந்து பகைச்சிக்கிட்டாங்கன்னா அவங்களால எதுவுமே முடியாது. இந்த ஒரு ட்ரம்பினுடைய அறிவிப்பினால உலக ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூவே வந்து தற்சமயத்துக்கு மாறி இருக்கு மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.